எப்படி தான் வாழைக்காய் வறுத்தாலும் அதிகமாக எண்ணெய் குடிக்குதா, அதே சமயத்தில் வாழைக்காய் வந்து ஒன்று ஒன்றா உடஞ்சி போயிருதா? மீன் வறுவலை மிஞ்சிய வாழைக்காய் வறுவல் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா தேர்ன காய், நல்ல புது காய்ங்க. இந்த மாதிரி வாழைக்காயை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வறுவல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கலர் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. காஷ்மீரி தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து garam masala, chicken sixty five masala எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் முக்கியமான பொருள் வாழைக்காய் வந்து ஒன்று கூட உடையாமல் இருக்கிறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய வாழைக்காயில் வந்து மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் மட்டும் பத்தாது. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து எடுத்திருக்க வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்கான ஒரு பக்குவத்துக்கு, நல்லா ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்குங்க திக்னஸ்ஸு. அதிகமாக இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டோம்னா அந்த வாழைக்காயில் வந்து மசாலா ஒட்டாது. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால இந்த மசாலா பார்த்திங்கன்னா அந்த வாழைக்காயில் நல்லா ஒட்டி இறுக்கி பிடிச்சிக்கிறோம். அப்போது அந்த மசாலா கூட அந்த வாழைக்காய் எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வாழைக்காயை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மீன் ஷேப்பில் கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நேர் நேராக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச வாழைக்காயை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உதுத்து விட்டு போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கை வச்சு நல்லா மீன் பிசைற மாதிரி நல்ல மசாலாவும் வாழைக்காயும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போது நமக்கு நம்ம வந்து சேர்த்த மசாலாவுக்கும் இந்த வாழைக்காய்க்கும் கரெக்டாக இருக்குங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதை வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இப்போது நமக்கு வந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. கடாயில் வந்து கொஞ்சமாக, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் நல்லா கேப் விட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வாழைக்காய்க்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும்னு சொல்லிட்டு. நம்ம நார்மலாக வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு கடாயில் போட்டு வாழைக்காயை வந்து வறுக்க வறுக்க எண்ணெய் குடிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாடை அடிக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த வாழைக்காயை வந்து மீன் பொரிக்கிற மாதிரி பொரித்து எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எண்ணெயும் குடிக்காது. ஒன்று கூட வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட உடையாது. அதே சமயத்தில் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே நல்ல மொறு மொறுப்பாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நல்லா திருப்பி விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிடலாம். இது வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணே நிமிஷத்தில் வாழைக்காய் வந்து சூப்பராக வெந்துருங்க. மசாலா போட்டு நம்ம வந்து ஊற வச்சதுனால நல்லா மசாலாவெல்லாம் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு சூப்பராக இருக்குங்க. மீன் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் வந்து எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப ரொம்ப அற்புதமான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மீன் வறுவலை மிஞ்சிய வாழைக்காய் வறுவல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து வாழைக்காயை கட் பண்ணிவிட்டு வறுத்து சாப்பிட்றலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.